வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்திய ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நீங்கள் வந்து கேட்கலாம், பல ஆண்டுகளாக இப்போ சமீபத்தில் நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை கருப்பு நாள், ஜனநாயகத்துக்கே கருப்பு நாள் அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். ஆனால் இது இன்னைக்கு ஏன் நிஜமாகவே இது வந்து ஒரு கருப்பு நாள்னு சொல்கிறேன், நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி, அதாவது நேற்றுக்கு, நம்ம உச்ச நீதிமன்றம் மோடி அரசு கொண்டு வந்த இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம், அந்த சட்டத்தை, அது வந்து சட்டத்திற்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி தடை செஞ்சாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலமாக பாஜகவிற்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்திருக்கு. இந்த எலக்டோரல் பாண்ட் வந்து இது வந்து கார்ப்பரேட் பணம் பாஜகவுக்கு இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலமாக வந்திருக்கு. இந்த கார்ப்பரேட்ஸ் யாரு? இந்த கார்ப்பரேட்ஸ் இந்த பணம் கொடுத்ததுக்கு அவங்களுக்கு திரும்பி என்ன கிடைச்சது? இது யாருடைய பணம்? இதெல்லாம் இந்திய மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நேத்தி ஒரு ஆர்டர், ஒரு ரூலிங் கொடுத்தாங்க. இது வந்து மோடி அரசுக்கு ஒரு பெரிய அவமானம். இந்த மோடி அரசுக்கு இது இதுக்கு பதில் அவங்க எப்படி அழித்த பதில் எப்படி அழித்தாங்க? இன்னைக்கு செய்தி வந்தது, எங்கள் All India Congress Committee treasurer Ajay Maken அவர் டெல்லியில் இன்னைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் தெரிவித்தார், இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியின் பேங்க் அக்கவுண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பேங்க் அக்கவுண்ட்டை உபயோகப்படுத்த முடியாது. கவர்மெண்ட், மோடி அரசு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக காங்கிரஸ் கட்சியின் பேங்க் அக்கவுண்டை பயன்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு தடை போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் மோடி அரசின் எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மேலே தடை போட்டது. அதுக்கு பதில் மோடி அரசு காங்கிரஸ் கட்சியோட பேங்க் அக்கவுண்ட் பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு தடை போடுறாங்க. இது வந்து காங்கிரஸ் கட்சியோட சொந்த பேங்க் அக்கவுண்ட், சொந்த பணம், சொந்த செலவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு தடை போடுறாங்க. எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலமாக பாஜக கிடைச்சது ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி கார்பரேட்ஸ் கார்பரேட்ஸ் மூலமாக. காங்கிரஸ் கட்சிக்கு சமீபத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் பொதுமக்கள் டொனேட் ஆன்லைன் டொனேஷன் பண்ணது அவங்களோட சொந்த பேங்க் அக்கௌண்ட் மூலமாக. இது வந்து வெளிப்படையாக டொனேட் பண்ண பணம். இதுதான் அந்த காங்கிரஸ் கட்சியோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது. அந்த ஆன்லைன் டொனேஷன் ஒரு கடந்த ஒரு மூணு மாதமாக போயிட்டுருக்கு.
உச்ச நீதிமன்றம் பாஜகவோட பணம் செல்லாது அப்படின்னு அவங்க அவங்க ரூலிங் போடும்போது நாங்கள் காங்கிரஸ் கட்சி பொதுமக் பொதுமக்கள் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கிட்டேருந்து ஓப்பனாக பணம் வாங்கினா எங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு பாஜகவோட அக்கௌண்ட்டை இன்னும் ஃப்ரீஸ் பண்ணல. அது ஏன்? இது வந்து இந்திய ஜனநாயக ஜனநாயக கட்டமைப்பை முடக்கப்பட்டதாக தான் பார்க்கணும். இப்போ இப்போ மட்டுமல்ல, பல வருஷமாக நம்ம இது பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கேட்க வேண்டிய கேள்வி, இதன் பாஜகவுக்கு என்ன தேவை? இது வந்து பல அரசியல் கட்சிகள் இருக்கிற ஜனநாயகமாக நம் நாடு, இல்லை ஒரே கட்சி ஆட்சி செய்யும் சர்வாதிகார நாடா? காங்கிரஸ் கட்சி இன்கம் டேக்ஸ் அப்பீல் ட்ரைபியூனலுக்கு போய் அப்பீல் போட்டாங்க. அந்த ட்ரைபியூனலில் அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த இது ரூலிங், அது நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணலாம், ஆனால் ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் என்னென்னா, நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே எவ்வளோ இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நூற்றி பதினஞ்சு கோடி வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி பேங்க் அந்த அக்கௌண்ட்டில் நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் கரண்ட் அக்கௌண்ட்டில் இல்லை. ஸோ இது வந்து நான் பேப்பரில் இப்போ செய்தி கூட பார்த்தேன், இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியின் பேங்க் அக்கௌண்ட் திருப்பி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு இது மோடி அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன். அது தவறு. இது வந்து ட்ரிபியூனல் போட்ட ரூலிங், அதாவது இன்கம் டேக்ஸோட ட்ரிபியூனல் நூற்றி பதினஞ்சு கோடிக்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது. அது தடை இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு. ஏன்னா எங்களால் எப்படியும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதம் நாங்கள் அங்கே காங்கிரஸ் கட்சியில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பில்லு கட்டணும், அதெல்லாம் எப்படி செய்யறது? ரெண்டு மாதம் கூட இல்லை, ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வருவதற்கு முன்னே எல்லா முயற்சியும் எடுத்து இப்போ இது கடைசியாக நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் பணம் நீங்கள் தொட முடியாது அப்படின்னு ஒரு தடை போட்டிருக்காங்க. இதுலேருந்து இது ரொம்ப ஒன்று தெளிவாக தெரியுது, தேர்தலின் அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏன்னா அவங்க என்னெல்லாம் தடை போடணுமோ போட்டு முடிச்சுட்டாங்க, இதுதான் கடைசியாக இருந்துச்சு. ஸோ தேர்தல் அறிவிப்பு வந்துடும் தான் நான் நினைக்கிறேன். எங்கள் தலைவர் திரு ராகுல் காந்தி இந்த இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு ஒரே ஒரு கேள்வி தான் அவர் கேட்டிருக்காரு, ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் தான். பிரதமர் மோடிக்கு அவர் ஒரு கேள்வி கேட்குறார், காங்கிரஸ் கட்சியை பார்த்து ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்குறார். முடிச்சுக்கலாம்.
ஆ ஆ கேள்விகள், கொஸ்டின்.
சார், வங்கி கணக்கு முடக்கப்பட்டதோட பாஜகவுக்கோ எந்த தொடர்பும் இல்லைன்னு மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவுக்கோ வங்கி கணக்கு முடக்கப்பட்டதற்கும் காங்கிரஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ட்டு சொல்றாரு.
இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட வருது? யார்கிட்ட வருது? வங்கி கணக்கு மூடினது யார்? Income tax department. எப்படி தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம்?
அதாவது நான்கு ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி ப பதினெட்டாம் ஆண்டு அந்த இதில் வந்து வருமான வரியை சரியாக தாக்கல் பண்ணலை, அதனால தான் நாங்கள் வங்கி கணக்கு முடக்கிறோம்னு இன்கம் டேக்ஸ் ஒரு இதை நிறுத்தியிருக்காங்க. அதில் வந்து இருநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வந்து வருமான வரியை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அபராதம் விதிக்கும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்படி ஒரு பொய்யான க தகவலா அது எப்படி?
ஆமாம், அதாவது ஃபேக்ட் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஃபைனான்ஷியல் இயர்னு சொல்லுவாங்க. அந்த வருடத்துக்கு இன்கம் டேக்ஸ் டியூ டேட் வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி. முதல்ல மார்ச் முப்பத்தொரு முப்பத்தோராம் தேதியாக இருந்தது. அது வந்து தேர்தல் வருஷம் ஆகையால் டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. டிசம்பர் முப்பதாம் தேதி அப்போ தான் கொரோனா வர ஆரம்பி அந்த அது கொரோனாவோட இனிஷியல் பீரியட். அப்போ நாற்பத்தஞ்சு நாள் தாமதம் காங்கிரஸ் கட்சியில். ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் காங்கிரஸ் கட்சி செஞ்சுது. நம்ம இங்கே எல்லாரும் நம்ம எல்லாரும் இன்கம் டேக்ஸ் லேட்டாக ஃபைல் பண்ணிடுவோம். அதுக்கு ப்ரொசீஜர் என்ன? ஒரு பெனல்ட்டி கட்டுவோம், அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க. அதை பெனல்ட்டி கட்டி அப்புறம் அந்த இன்கம் டேக்ஸை ஏற்றுக்கிடுவாங்க. நாற்பத்தஞ்சு நாள் லேட்டாக கட்டினதுக்கு அஞ்சு வருஷம் கழித்து தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வழங்கினதுக்கு அப் அது அடுத்த நாள் போய் எங்கள் அக்கௌண்ட்டில் தடை போட்டாங்கன்னா அது எப்படி அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது காரணமாக இருக்க முடியுமா? இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
அப்ப எதிர்கட்சியை பழிவாங்கும் நோக்கத்துல பாஜக செயல்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
சந்தேகமே இல்லை.
ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
அதனால தான் அது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கேட்குற மாதிரி ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க காங்கிரஸ் கட்சிக்கு?
சார், ஒரு புறம் விவசாயிகள் போராட்டம், மறுபுறம் உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மத்திய அரசுக்கு எதிராக அனைவரும் திரும்பிட்டாங்கிற காரணத்தினால இந்த காழ்ப்புணர்ச்சி எப்படி எடுத்துக்கலாம்? அவர்கள் என்ன செய்யறதுன்னு இதாகாம எதிர்கட்சி மேல இந்த பிரச்சனையை கொண்டு வராங்களா?
விவசாயிகள் போராட்டம் அது பற்றி அது மாநில தலைவர் திரு அழகிரி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு இல்லைங்களா?
சிதம்பரத்தில்.
சிதம்பரத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு இன்றைக்கி. நாங்கள் நான் மேனிஃபெஸ்டோ குழுவில் இருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து விவசாயிகளுக்காக ஒரு கேரண்டி, காங்கிரஸ் கேரண்டின்னு ஒன்று அறிவித்தோம். அதாவது சுவாமிநாதன் ஃபார்முலா வச்சு ஒரு எம்எஸ்பியில் அது அந்த கேரண்டி நாங்கள் அறிவிச்சாச்சு. எங்கள் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை அறிவித்தார். அது விவசாயிகள் மத்தியில் ரொம்ப பாராட்ட ரொம்ப ரொம்ப பாராட்டு ரொம்ப பாராட்டியிருக்காங்க இந்த கேரண்டியை. உச்ச நீதிமன்றம் அவங்க சொன்ன அவங்க போட்ட ரூலிங்கில் நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பெரிய அவமானம். ஆனால் நான் கேட்குற கேள்வி, ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ஏற்கனவே அவங்க பேங்க்கில் வந்துடுச்சு இந்த கார்ப்பரேட் மூலமாக. அது எந்த ஸ்கீம் மூலமாக வந்ததோ அது வந்து உச்சநீதிமன்றம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த செல்லாத ஸ்கீம் மூலமாக வந்த பணம் பணம் ஏன் செல்லணும்? அந்த பணமும் திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு பயந்து தான் அவங்க பணம் போயிடுச்சுன்னா மற்ற கட்சிக்கும் நம்ம தடை போடணும் அப்படின்னு இது செஞ்சுருக்காங்க.
சார், இப்போ இந்த தேர்தல் காரணம் மட்டும் தான் இருக்குமா, இல்லை வேற எதனா முன்கூட்டியான இல்லை இந்த இப்போ இந்த வங்கி கணக்கை முடக்காத காரணம் வந்து தேர்தல் மட்டும் தான் இருக்குங்களா, வேற எதனா காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க அதுக்கு?
பாருங்க, காரணம் அதாவது எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியை எப்படியாவது ஒழிக்கணும், இதுதான் ஒரு கடந்த பத்தாண்டு காலமாக அவங்க பண்ணிட்டு இருக்குது. நான் அது அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மேலே ஒரு அவதூறு போலி அவதூறு வழக்கு போட்டு அவர் என்ன செஞ்சாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணி அவர் வீடை திருப்பி வாங்கி அதெல்லாம் செஞ்சாங்களா இல்லையா? அது ஒரு வழக்கா? ஏதோ சூரத்தில் போய் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன கேஸை எடுத்து, ஏன்னா அது அது ஏன் செஞ்சாங்க, அதானி மேலே அதானிக்கு எதிராக அவர் கேள்வி எழுப்பினார். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் எப்போ நாங்கள் எதாவது கேள்வி எழுப்பினோமோ, நாங்களோ இல்லை உச்சநீதிமன்றமோ இல்லை எப்போவாவது மீடியா கேள்வி எழுப்பினாங்கன்னா அதுக்கு எதிராக இப் இந்த மாதிரி எதாவது செய்கிறாங்க. இது வந்து அதில் சந்தேகமே இல்லை. அது உச்சநீதிமன்றம் சொ சொன்னதுக்கு தேர்தல் இன்னும் ரெண்டு மாதம் டைம் தான் இருக்குது, அதுக்காக தான் இது செஞ்சுருக்காங்க.
சார், இது தொடர்பாக நீதிமன்றத்தை நாட முடியுமா சார்?
சார், காவிரி குறித்து மேக
இது தொடர்பாக நீதிமன்றத்தில் நாட முடியுமா காங்கிரஸ் சார்பில்?
நிச்சயமாக செல்வோம், நிச்சயமாக செல்வோம். புதன்கிழமை அப்பீலேட் இன்கம் டேக்ஸ் அப்பீல் ட்ரிபியூ ட்ரிபியூனலில் நாங்கள் போய் இந்த நூற்றி பதினஞ்சு கோடி லியன் லியன்னு சொல்லுவாங்க அதுக்கு, அந்த கண்டிஷனை போட்டிருக்கீங்களே அதை எடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்க போகிறோம். அது புதன்கிழமை அந்த ஹியரிங் வரும். அதுக்கு மேலே அவங்க நான் சொல்கிறது, இப்போது இந்தியாவில் ஜனநாயக ஒரு ஒரு பெரிய பாதி ஒரு இதில் இருக்குன்னா, டேஞ்சரில் இருக்குன்னா, அதுக்கு ஒரே ஒரு ஹோப் அப்படின்னா ஜுடிஷியரி தான். நம்ம எல்லாம் அங்கே தான் போகணும். நாங்கள் காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக கோர்ட்டுக்கு போவோம்.
சார், மேகதாது அ, அணை கட்டுவதற்காக கர்நாடக முதலமைச்சர் வந்து சீக்கிரமா செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. இதனால தமிழக காங்கிரஸ் சார்பில் இருந்து அஹ், என்ன மாதிரி நிலைப்பாடுகள்
திரு கோபண்ணா அவர்கள் க தமிழக காங்கிரஸ் சார்பில் சர்வீஸ்.
இல்லை இல்லை மேகதாது அணை கட்டுவதில் தொடர்ந்து பாஜக அரசு வந்து கர்நாடகத்திற்கு அங்கே ஒரு ஆதரவு நிலை எடுத்தது. ஆனால் சமீபத்தில் அதை எதிர்த்து நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கோம். வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் தொடர்ந்து தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக அரசோடு இணைந்து மேகதாது அணை கட்டுவதற்கு எதிராக நாம் குரல் கொடுப்போம். தமிழக காங்கிரஸ் கட்சி மேகதாது அணைக்கு எதிராக தொடர்ந்து போராடும், குரல் கொடுக்கும்.
ஆனா இன்னைக்கு அந்த மாநிலோட முதலமைச்சரே இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்லை, அங்கே யார் முதலமைச்சராக இருந்தாலும், பாஜக வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் அவர்கள் மேகதாது அணை கட்டுவதில் காட்டுகிற தீவிரத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். தமிழ்நாடு நலன் தான் எங்களுக்கு முக்கியம். அதில் க கர்நாடகத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ன நிலை எடுக்கிறத பற்றி நாங்கள் கவலைப்படலை. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு நலனுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து கட்சிகளும் எதிர்க்கிற முடிவை நாங்கள் ஆதரிப்போம்.
சார், ஒரு பொதுவான கேள்வி, ஒரு பொதுமக்களுக்காக வேண்டிய ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு அக்கவுண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணா, ஒரு கட்சி, ஒரு மு- முக்கியமான கட்சிக்கு ஃப்ரீஸ் பண்ணா அந்த கட்சி என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் சந்திக்க நேரிடும்? அஹ் பொதுமக்களுக்கும் இது எந்த வகையில இடையூறா இருக்கும்?
நான் சொன்ன நான் சொன்ன மாதிரி முதல்ல இப்போது என்னோடய ஏஐசிசி ஆஃபீஸ்லேயே இன்னும் ஃபேனு லைட்டெல்லாம் நாளைக்கு ஓடுமான்னு தெரியாது. அது ஒரு அங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த ஒரு அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி பில்லு, நாங்கள் வந்து எங்கள் பணம் எங்களாலேயே எடுக்க முடியாது. அதுக்கு மேலே இன்னும் அந்த ஆன்லைன் டொனேஷன்னு ஓடிட்டுருக்கு, அது இன்னும் கூட ஓடிட்டுருக்கு. இப்போ பொதுமக்கள் மதி மதியில் என்ன அவங்க என்ன யோசிப்பாங்க, என்னப்பா நம்ம இவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் அந்த அங்கே தானே போகுது, நாங்கள் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. கார்ப்பரேட்டும் கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் பொதுமக்கள் கிட்டேருந்து வாங்குறதும் இப்போ அது ஒரு இதில் இருக்குது. இப்போ பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய இது, அவங்களோட கான்ஃபிடென்ஸுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு. நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு ஜனநாயகத்தில் ஒரு அரசியல் கட்சியை நடத்தணும்னா அதுக்கு பணம் தேவை தான், அது மறுக்கவே முடியாது. உங்களுக்கு பணம், உங்கள் பணம் நீங்கள் உங்களால் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு தடை போட்டால் அப்போது அரசியல் கட்சி எப்படி தான் நடத்துறது? அரசியல் கட்சி நடத்த முடியலன்னா, எதிர்கட்சியே இல்லைன்னா நாட்டில், இப்போ ஒரே கட்சி, நம்ம நம்மளுக்கும் சீனாவுக்கும் என்ன என்ன வித்தியாசம்? ஸோ இதனால் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இந்த லிங்க் நீங்கள் பார்க்கணும், ஒவ்வொரு கனெக்ஷன். இது வந்து சும்மா அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு மட்டும் பார்க்காதீங்க. இதில் இதனால ஒரு பெரிய பாதிப்பே வரப்படும். இப்போ எனக்கு எவ்வளவோ ஃபோன் வந்துடுச்சு டெல்லியிலேருந்து, சார் எப்படி சார், என்ன சார், என்ன ஆகும், எங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா இல்லையா, இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோமே, எங்களுக்கு இங்கே எங்கள் தலைவர் யாத்திரையில் போயிட்டுருக்காரு, யாத்திரைக்கு என்ன ஆகும்?
இப்போ யாத்திரை இல்லைன்னா இப்போ எதிர்கட்சி என்ன, நாங்கள் எதுவும் எதுவும் இஷ்யூஸ்லாம் எடுக்கவே முடியாதா, எதுவும் பேசவே கூடாதா? ஸோ இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இது சம்பவம் இன்றைக்கி நடந்தது. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் ரொம்ப லைட்டாக சொல்லலை. இந்திய ஜனநாயகக்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய கருப்பு நாள். இது நம்ம வரலாற்றில் இன்றைக்கி February sixteenth two thousand and twenty four Indian ஹிஸ்ட்ரியில் ஒரு டேட்டா ரெக்கார்ட் ஆகும்.
Okay sir, thank you.
Thank you.